கடவுள் யார், எப்படி இருப்பார், அது நம்பிக்கையா அல்லது வாய்மையா என்றால் அது உண்மையும் இல்லை, பொய்யும் இல்லை, இருக்கவும் இல்லை, இல்லாமலும் இல்லை. எது இருந்ததோ அது இருந்தது, எது இல்லையோ அது இல்லவே இல்லை. மாயத்தோற்றம், மனதிலே நாம் உருவாக்கியுள்ள மாயத்தோற்றம் தான் இந்த கடவுள், இறைவன், ஆண்டவன், என்ன பேர் வேண்டுமானாலும் சொல்லலாம். அதெல்லாம் நீங்களே உருவாக்கி கொண்ட கற்பனை கோட்டை, கோட்டைகள்தான். ஏனென்றால் கடவுள் தன்னை வெளிக்காட்டுக் கொள்வதே இல்லை. அதோ பார்க்கிறார் பார், அவர்தான் பெருமாள், கோவிந்தா கோவிந்தா இப்படியெல்லாம் சொல்வார்கள். ஓம் நமச்சிவாயா என்பார்கள், ஓம் பத்ரகாளி என்பார்கள். இதெல்லாம் ஒரு பிதற்றல்தான், மனதிலே இருக்கக்கூடிய ஒரு பயத்தின் வெளிப்பாடுதான். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய், அதுதான் மாயத்தோற்றம். கடவுளும் இல்லை, பேயும் இல்லை, பூதமும் இல்லை. எதுதான் உண்மை? இதோ வானத்தை பார்க்கிறோம், இது உண்மை. மேகத்தை பார்க்கிறோம், உண்மை. இதோ கட்டிடங்களை பார்க்கிறோம், உண்மை. வெளிச்சத்தை பார்க்கிறோம், உண்மை. இதெல்லாம் நாம் நாம் உருவாக்கியதுதான். இதோ சூரியன் பார்க்க முடியும், சூரிய வெளிச்சம் வானத்தில் தெரிகிறது. இதெல்லாம் உண்மைதான். சூரிய வெளிச்சம் இல்லை என்றால் அது இருட்டு, இருட்டு என்றால் அங்கே வெளிச்சம் இல்லை. மாயத்தோற்றம்தான். இருட்டை பார்க்க முடியுமா? முடியாது. அதுபோல வெளிச்சம் இருக்கிறதா? அது இருக்கு. இருக்கு இல்லை, இல்லை இருக்கு, இருக்கு இல்லை, இல்லை இருக்கு. அதுதான் மாயத்தோற்றம்தான். மாயை எல்லாமே மாயை தான். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் அது ஒரு மாயை. எந்த மனிதனாவது கடவுளாவது நான் தான் கடவுள் என்று சொல்லிக் கொள்வதுண்டா? இல்லை. அவர் சொல்வார், இவர்தான் சிவபெருமான் என்பார்கள், இதுதான் முருகன் என்பார்கள், இதுதான் விநாயகர் என்பார்கள், இதுதான் அல்லாஹ் என்பார்கள், இதுதான் இயேசு என்பார்கள், இதுதான் மேரி மாதா என்பார்கள். இப்படி பல பெயர்களை அவர்கள் சொல்வார்கள். அதெல்லாம் ஒரு மனிதன் இன்னொரு மனி இன்னொரு பெயரை வைத்ததுதான். உண்மையில் இருக்கிறாரா இல்லையா என்றால் தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றார் ஞானத்தங்கமே. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. இல்லாதது எப்பவுமே இல்லை, இருக்கிறது எப்பவுமே இருக்கும். இது தத்துவமா அல்லது பிதற்றலா, பேதமையா, முட்டாள்தனமா, அறிவற்ற தன்மையா, அறியாமையா? எது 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 சொல்லுங்கள், எது என்று சொல்லுங்கள். அறியாமைதான், இருள்தான். உங்கள் மனதிலே இருள் இருக்கிறது. அது நீங்கள் இறைவனாகவும் கடவுளாகவும் ஆண்டவனாகவும் நீங்கள் உங்கள் மனதிலே நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள், நினைத்து கொள்கிறீர்கள். அதுதான். அது எதற்கு காரணம், என்ன காரணம், ஏன் அப்படி நமக்கு அப்படி ஒரு பயம் என்றால், ஐயோ நம்மளை தண்டித்து விடுவார்கள், இறைவன் நம்மளை தண்டித்து விடுவார் என்பதுதான். இவர்களெல்லாம் பைத்தியக்காரர்கள் என்று சொல்லலாம். கோவிந்தா என்றால் என்ன? கோ கோ, அந்தோ இந்தோ போ கோ கோ என்பதுதான் கோவிந்தா. நாராயணா என்றால் நாராயணா, நாராயணா நாராயணா என்றால் நாராயணா தான். அது ஒரு பெயர்தான். எத்தனையோ கல்லுக்கு இது செங்கல் என்கிறார்கள், இது மலை என்கிறார்கள், அது மண்பானை என்கிறார்கள். இப்படி பல பெயர்கள்தான். உண்மையை காண வேண்டுமென்றால் அகப்பொருள், மெய்ப்பொருள், அகத்திலே காண்பதுதான் அது மெய்ப்பொருள். மெய்ப்பொருளை விட்டுவிட்டு நாம் மாயப்பொருளை தேடிக்கொண்டிருக்கிறோம், மாயை பொருளை தேடிக்கொண்டிருக்கிறோம். அதை நாம் கல்லில் வடித்து இதுதான் விஷ்ணு, இதுதான் நாராயணா, இதுதான் காளி, இதுதான் பைராகி என்று பெயரை நாமே வைத்தோம். நாம் பிறப்பதற்கு முன்பு, இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பு ஒரு அண்டமாக இருந்தது என்பது நமக்குத்தான் இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. நாம் சிந்திக்கிறோம், அது எப்படி, வானம் எப்படி, வானத்திற்கு அப்பால் பார்க்கக்கூடிய இந்த மேகங்கள் எப்படி, சந்திரன் எப்படி, சூரியன் எப்படி, நட்சத்திரங்கள் எப்படி, பால்வெளி எப்படி என்றெல்லாம் நாம் ஆராயத் தொடங்கும் பொழுது நம் மனதிலே இருக்கக்கூடிய இருளானது விலகுகிறது. வெளிச்சத்தை பார்க்கிறோம்.
ஆனதினால் நாம் மாயையிலிருந்து விடுபட்டால் அங்கே நமக்கு வெளிச்சம் தெரியும், மெய் ஞானம் கிடைக்கும், மெய்ப்பொருள் கிடைக்கும். நீங்கள்தான் தேடி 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 பார்க்க வேண்டும். யாரோ ஒருவர் சொல்கிறார் என்பதை வைத்துக்கொண்டு, பிணைக்கதைகளை புனைக்கதைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒரு நாடகம் நடத்துவார்கள். அதையெல்லாம் நம்பாதே தங்கமே, அதையெல்லாம் நீ நம்பாதே தங்கமே, தங்கேதே. உன்னை நீ உணைத்துக்கொள், உனக்காகத்தான் நீ வாழ்கிறாய். நீ உணவு உண்டால்தான் உன் உயிருடன் இருப்பாய். காற்று இயற்கை தந்தது, வெளிச்சம் இயற்கை தந்தது, மரங்கள் இயற்கை தந்தது, பூமி இயற்கை தந்தது, எல்லாமே இயற்கை தந்ததுதான். அது இல்லாமல் நாம் இல்லை. பூமியின் மேல் வாழ்கிறோம், பூமிதான் இயற்கை. இதை விட்டு நாம் எதற்கு பிதற்றிக் கொண்டு இருக்க வேண்டும்? மாயை தோற்றில் எதற்கில் நாம் மிதக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். நான் தெளிவாகிவிட்டேன், நீங்களும் தெளிவாகுங்கள், சிந்தியுங்கள், என்ன என்று தேடுங்கள். உங்களுக்குள்ளே தேடுங்கள், வெளியிலும் தேடுங்கள். எங்கே உங்கள் அந்த பொருளை, பரம்பொருளை நீங்கள் காண்கிறீர்கள் என்பது சொல்லுங்கள், பலருக்கு சொல்லுங்கள்.